கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, நாம் நிற்பது நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய சுத்த கிருபை. இந்த நாளிலும் கூட தேவனுடைய வசனங்களை தியானிக்கும்படியாக தேவன் நமக்கு செய்த கிருபைக்காக நாம் தேவனுக்கு மகிமை செலுத்த வேண்டும். ஒரு சிறிய ஜெபத்தை நாம் ஏறெடுத்து இந்த வசனத்துக்குள்ளே நாம் கடந்து போவோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாட்கள் எல்லாம் நீர் எங்களை கண்ணின் மணியை போல பாதுகாத்து மிகுந்த கிருபை எங்களை ஆசீர்வதித்தபடினால ஸ்தோத்திரம். அப்பா, வேத வசனங்களை பேசும்படியாக அடியேனுக்கு நீர் இம்மட்டுமாய் கிருபை தந்தபடினால் வேத வசனம் எங்கள் கால்களுக்கு தீபம் ஆண்டவரே. அந்த தீபம் எல்லாருடைய வீடுகளிலும் எரியட்டும், எல்லாருடைய சபைகளிலும் எரியட்டும், எல்லா ஊழியர்களுடைய வாழ்க்கையிலும் எரியட்டும், எல்லா விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலும் அந்த வசனமாகிய உபதேசமாகிய தீபம் எரியட்டும் ஆண்டவரே. நாளிலும் கூட வேத வசனத்தின் மூலமாய் நீர் எங்களை பேசி பலப்படுத்தும். எல்லாவற்றையும் இயேசு மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, நாம் தொடர்ந்து வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் உள்ள காரியங்களை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். அந்த 2ஆம் வசனத்திலே பிசாசு என்றும் சாத்தான் என்றும் பழைய பாம்பு என்றும் வலு சர்ப்பம் என்றும் 4 காரியங்களை குறித்து அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. முதல் வீடியோவிலே பிசாசை குறித்து படித்தோம், இரண்டாவது வீடியோவிலே சாத்தானை குறித்து படித்தோம். இன்றைக்கு இந்த மூன்றாவது வீடியோவிலே பழைய பாம்பு, அந்த வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே மூன்றாவது காரியம் பழைய பாம்பு. இந்த பழைய பாம்பு மனுஷனை மோசம் போக்கக்கூடிய பாம்பு. இந்த பழைய பாம்பினுடைய வேலை என்ன? இந்த பழைய பாம்பு கூட சபையும் ஊழியர்களையும் மோசம் போக்கி கொண்டிருக்கிறது. தேவ ஜனங்களையும் அது மோசம் போக்கி கொண்டிருக்கிறது.
தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பழைய பாம்பாகிய இந்த சாத்தானுக்கு நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இந்த பழைய பாம்பினுடைய வேலை என்ன என்பதை நாம் படிப்போமாக. இந்த பழைய பாம்பை குறித்து ஆதியாகமத்திலே நாம் படிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பழைய பாம்பு ஆதாம் ஏவாளுடைய ஜீவியத்தை வஞ்சித்து மோசம் போக்கி அவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை அழித்து போட்டது. பிரியமானவர்களே, இந்த புதிய ஏற்பாட்டு காலத்திலும் கூட இந்த பழைய பாம்பாகிய சர்ப்பம், இந்த பழைய பாம்பு அநேகருடைய வாழ்க்கையை, அநேகருடைய மகிமையை, அநேகருடைய கனத்தை அழித்துக் கொண்டிருக்கிறது. இந்த பழைய பாம்பை குறித்து சபைகள் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இந்த பழைய பாம்பு குறித்து ஊழியர்கள் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இந்த பழைய பாம்பு குறித்து விசுவாசிகள் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். நம்முடைய தேவன் சபைகளுக்கு, ஊழியர்களுக்கு, தேவ விசுவாசிகளுக்கு வேதங்களின் மூலமாக, உபதேசங்களின் மூலமாக எச்சரிக்கையா இருங்கள் என்று எத்தனையோ எச்சரிப்பின் சத்தத்தை ஆண்டவர் நமக்கு சொல்லி இருக்கிறார். ஆனாலும் கூட எத்தனையோ பேர் எச்சரிப்பின் சத்தத்துக்கு செவி கொடாமல் அவர்கள் அழிந்து போய் கொண்டிருக்கிறார்கள். சபைகள் அழிந்து போய் கொண்டிருக்கிறது. பழைய பாம்பு சபைகளை அழித்துக் கொண்டிருக்கிறது. பழைய பாம்பு ஏதேன் தோட்டத்தை கெடுத்துக் கொண்டிருக்கிறது. பழைய பாம்பு குடும்பங்களை கெடுத்துக் கொண்டிருக்கிறது. பழைய பாம்பு சபைகளை கெடுத்துக் கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளையே, ஆகினால்தான் ஆண்டவர் இயேசுவானவர் இந்த பூமியிலே இருந்தபோது அவர் சொன்னார், கடைசி நாட்களிலே கள்ள போதகர்கள், கள்ள அப்போஸ்தலர், கள்ள மேய்ப்பர், கள்ள சகோதரர், கள்ள சுவிசேஷகர், இவர்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். கள்ள உபதேசங்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இந்த பழைய பாம்புதான் துர் உபதேசம், கள்ள உபதேசம். தேவனுடைய பிள்ளையே, ஆதியாகமத்திலே நாம் வாசிக்கும் பொழுது ஆதியாகமத்திலே தேவன் பிதாவாகிய தேவன் மனிதனுக்கு உண்மையான உபதேசத்தை ஆண்டவர் சொல்லிவிட்டு போனார். ஆனால் இந்த பழைய பாம்போ, இந்த சர்ப்பமோ துருபதேசத்தை மனிதனுக்கு சொன்னது. ஆகினால்தான் மனிதன் அந்த மகிமையும் கனத்தையும் இழந்து போனான். அல்லேலூயா. இந்த ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்திலே, 3ஆம் அதிகாரத்திலே, 2 அதிகாரத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. 2ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் மனுஷனுக்கு அவர் சொன்னார், புசிப்புக்கு நலமானதும் சகலவித விருட்சங்களையும் தோட்டத்திலே நன்மை தீமை அறியத்தக்க 2 காரியத்தை குறித்து அங்க சொல்றார். மறுபடியும் 3ஆம் அதிகாரத்திலே தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே சர்ப்பம் வருகிறது. சர்ப்பம் ஏவாளிடத்திலே பேசுகிறது, ஏவாளும் சர்ப்பத்தினிடத்திலே பேசுகிறார். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்திலே முதல் வசனத்திலிருந்து நாம் படித்துக் கொண்டே வரும்பொழுது, ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனால் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார். இது ஆண்டவர் சொன்ன எச்சரிப்பின் சத்தம். 3ஆம் வசனம் சொல்கிறது, நீங்கள் சாகாதபடிக்கு தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தை அதை புசிக்கவோ தொடவோ கூடாது. இது தேவனாகிய கர்த்தர் சொன்ன எச்சரிப்பின் சத்தம். தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் கூட, இயேசுவும் கூட அநேக எச்சரிப்பின் சத்தத்தை நமக்கு சொல்லிவிட்டு போனாலும் இன்றைக்கு ஆண்டுடைய எச்சரிப்பின் சத்தத்தை நாம் பக்கமாய் திருப்பி போடுகிறோம். இந்த வலு சர்ப்பம், இந்த பழைய பாம்பு என்று சொல்வது எது? வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே பழைய பாம்பு என்று சொல்வது அதனுடைய சுபாவம் என்ன தெரியுமா? துர் உபதேசத்தை அறிவிப்பதுதான். ஆண்டவருக்கு விரோதமாய் உபதேசம் பண்ணுவதுதான். பழைய பாம்புக்கு துருபதேசம் செய்வது, இல்லாவிட்டால் வஞ்சிப்பது. ஆகினால்தான் ஏவாள் சொல்கிறாள், தேவனாகிய கர்த்தர் வந்து நீ இப்படிப்பட்ட காரியத்தை எதற்கு செய்தாய், இதை சொன்னது யார், செய்ய சொன்னது யார் என்று சொல்லும்போது சர்ப்பம் என்னை வஞ்சித்தது. இந்த பழைய பாம்பினுடைய வேலை என்ன தெரியுமா? மனுஷனுடைய வாழ்க்கையை வஞ்சிப்பதுதான், மனுஷனை மோசம் போப்பதுதான், மனுஷனை சாகடிப்பதுதான். தேவனுடைய பிள்ளையே, பழைய பாம்பு என்று சொன்னால் துருபதேசம். அது துருபதேசத்தை தான் சொல்லும். ஆண்டவர் சொன்ன எச்சரிப்பின் சத்தத்துக்கு விரோதமான காரியத்தை செய்வதுதான். ஆகினாலதான் ஆண்டவர் சொல்கிறார் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவோ அதை தொடவோ வேண்டாம் என்று. இது தேவனாகிய கர்த்தர் சொன்ன எச்சரிப்பின் சத்தம். சபைகளே, ஊழியர்களே, தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய எச்சரிப்பின் சத்தம் எங்க போயிற்று? ஆண்டவர் சொன்ன வசனம் எங்க போயிற்று? நீங்கள் தொடவோ புசிக்கவோ கூடாது. இதுதான் நன்மை தீமை.
அதே சங்கீதக்காரன் 8ஆம் சங்கீதத்திலே நாம் வாசிக்கும் போது அங்கே தேவனாகிய கர்த்தர் 5ஆம் வசனத்திலே, 8ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது அங்கே தேவனாகிய கர்த்தர் மனுஷனை சிருஷ்டிக்கும் போது தேவ தூதரிலும் கொஞ்சம் சிறியவனாய், சற்று சிறியவனாய் சிருஷ்டித்தாலும் கூட அந்த தேவ மனிதனை, அந்த மனுஷனை மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டினார். அந்த மகிமை ஆதாம் ஏவாளை மூடியிருந்தது. அந்த கனம்தான் ஏதேன் தோட்டம். அந்த ஏதேன் தோட்டம் தான் சபை. அந்த ஏதேன் தோட்டம் தான் மகிமையுள்ள சபை. அந்த ஏதேன் தோட்டம் தான் மணவாட்டி சபை. அந்த ஏதேன் தோட்டம் தான் புதிய ஏற்பாட்டு சபை. அந்த புதிய ஏற்பாட்டின் சபையிலே, மகிமையுள்ள சபையிலே ஆதாமையும் ஏவாளையும் தேவன் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டி மனுஷனை கொண்டு வந்து அங்க கர்த்தர் வைத்தார். ஆனால் இந்த பழைய பாம்பாகிய சர்ப்பமோ, இந்த பழைய பாம்பாகிய சர்ப்பம் மனிதனை வஞ்சித்தது, மனிதனை மோசம் போக்கினது. தேவனுடைய பிள்ளைகளே, அதே ஆதியாகமத்திலே 3ஆம் அதிகாரத்திலே கீழே 4ஆம் வசனத்திலிருந்து படிக்கும் பொழுது அதற்கு சர்ப்பம் சொல்கிறது, ஸ்திரியே, நீங்கள் இந்த கனியை நீங்கள் புசிக்கும் நாளிலே சாவதில்லை, நீங்கள் தேவர்களைப் போல மாறுவீர்கள், உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்று அந்த ஸ்திரியானவளுக்கு பலவிதமான இச்சைகளை, ஆசைகளை இந்த சர்ப்பம் ஊட்டினது. ஆகையினால்தான் கீழே வசனம் சொல்கிறது, அதே 3ஆம் அதிகாரத்திலே, அந்த ஸ்திரியானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்க கூடியதாயிருந்தது என்று அந்த இச்சையை சர்ப்பம் ஊட்டினது. துர் உபதேசத்தை சொன்னது, கள்ள உபதேசத்தை சொன்னது, கள்ள சுவிசேஷத்தை சொன்னது. தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கும் கூட எத்தனையோ சபைகளிலே மகிமைகளை இந்த பழைய பாம்பு நாசம் செய்து கொண்டிருக்கிறார். எத்தனையோ சபைகள் மகிமையினாலே கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதான் எபேசியர் 5ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே, கறை திரை முதலானவைகள் ஒன்றுமில்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதும் மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கு தம்மைத்தாமே ஆண்டவர் ஒப்பு கொடுத்தது போல மகிமையுள்ள சபையாக ஆண்டவர் நம்மை கட்டும்படியாய் பிரயாசப்படுகிறார். ஆனால் இந்த பழைய பாம்பாகிய சர்ப்பமோ அந்த மகிமையும் கனத்தையும் அழிக்கும்படியாய் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறார். ஒரு பக்கத்திலே தேவனாகிய கர்த்தர் ஆண்டவர் நல்ல சத்தியத்தையும் உபதேசத்தையும் மகிமையுள்ள சத்தியத்தையும் மகிமையின் சுவிசேஷத்தையும் மகிமையின் உபதேசத்தையும் சபைக்கு தேவன் ஆவியானவர் மூலமாக அறிவித்துக் கொண்டு சபைகளில் உள்ள கறைகள் திரைகள் பிழைகளை போக்கி ஆண்டவர் பரிசுத்தமும் பிழையற்றதும் மகிமையுள்ள சபையாய் ஆண்டவர் நம்மை கட்டி கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த பழைய பாம்பாகிய சர்ப்பம் துருபதேசத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறார். எத்தனையோ ஊழியர்கள் கூட இந்த துருபதேசத்துக்கு அடிமையாக இருக்கிறார். துருபதேசம் பண்ணால் நன்றாக பணம் கிடைக்கிறது, துருபதேசம் பண்ணால் நன்றாக உலகத்தின் காரியங்கள் கிடைக்கிறது. என்ன துருபதேசம்? அந்த சர்ப்பம் என்ன சொன்னது ஸ்திரீயினிடத்திலே? இந்த கனியை நீங்கள் புசித்தால் தேவர்களைப் போல, தேவர்களைப் போல என்றால் நீங்கள் இன்னும் பெரியவர்களாய் மாறுவீர்கள், இன்னும் உங்களுக்கு பணம் கிடைக்கும், ஆஸ்தி கிடைக்கும் என்று இன்றைக்கு மனிதன் அதை நம்பிக்கொண்டிருக்கிறார். எத்தனையோ ஊழியர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். துருபதேசத்தினாலே மகிமையான சபைகள் அழிந்து போய் கொண்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளையே, நீங்கள் மகிமையுள்ள சபையாய் மாற வேண்டும். தேவர்களைப் போல அல்ல, மகிமையுள்ள சபையாய். இன்னைக்கு எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகள் பழைய பாம்பாகிய சர்பத்தின் வார்த்தைக்கு தான் கீழ்ப்படித்துக் கொண்டிருக்கிறார். இப்படியாக ஆதாம் ஏவாள் ஏதேன் தோட்டம் ஒரு மகிமையுள்ள சபை. இந்த மகிமையுள்ள சபையை கட்டும்படியாக ஆண்டவர் உபதேசத்தை அறிவித்தார். எத்தனையோ தேவ பிள்ளைகள் இன்றைக்கு இந்த பழைய பாம்பாகிய சர்பத்தின் வார்த்தையை கேட்டு அழிந்து கொண்டிருக்கிறார். ஆகையினாலதான் லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் கூட நாம் படிக்கும் பொழுது அங்கே இளைய குமாரன் தகப்பனுடைய வீட்டிலே இராதபடிக்கு அவனை இந்த பழைய பாம்புதான் துருபதேசத்தை கொடுத்து அவன் தகப்பனிடத்திலே சண்டை போட்டு தகப்பனுடைய வீட்டை விட்டு தூர தேசம் போகிறான். தூர தேசம் போய், அதான் லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்திலே 13ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். சில நாளுக்கு பின்பு இளைய மகன் எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு தூர தேசத்துக்கு புறப்பட்டு போய் அங்கே துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி தன் ஆஸ்தியை அழித்து போட்டான். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உனக்கு கொடுத்த ஆஸ்தியை நீ அழித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த இளையகுமாரன் கூட தகப்பனுடைய வீட்டில் இருப்பதுதான் தேவனுடைய சித்தம்.
ஆதாமும் ஏவாளும் கூட ஏதேன் தோட்டத்தில் இருப்பதுதான் தேவனுடைய சித்தம். ஆனால் அந்த ஏதேன் தோட்டம் தான் தேவனுடைய சபை, மகிமையுள்ள சபை. எபேசியர் 5:27 சொல்லப்பட்டபடி மகிமையுள்ள சபை நாம் தான். நம் புதிய ஏற்பாட்டு சபை தான் மகிமையுள்ள சபை. ஏதேன் தோட்டம் ஒரு மகிமையுள்ள சபை. மகிமையினாலும் கனத்தினாலும் 8ஆம் சங்கீதத்திலே 5ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டபடி மனிதனை தேவன் சிருஷ்டித்து அவனை மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டினார். இந்த மகிமையும் கனத்தையும் அழிக்கும்படியாக சர்ப்பம், பாம்பாகிய சர்ப்பம் துருபதேசத்தை அறிவித்தது. இன்றைக்கும் கூட உலகத்திலே எத்தனையோ ஊழியர்கள், விசுவாசிகள் இந்த துருபதேசத்துக்கு அடிமையா இருக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, துருபதேசத்துக்கு நீ அடிமையா இருந்தால் நீ மகிமையுள்ள சபையாய் மாற முடியாது. இந்த இளைய மகன் கூட பழைய பாம்பு சொன்ன துருபதேசத்துக்கு தன் இருதயத்தை ஒப்பு கொடுத்து தூர தேசம் என்று சொல்வது உலகம், மாமிசம், பிசாசு. தகப்பனுடைய வீடுதான் சபை. நம்முடைய பிதாவாகிய தேவன் தான் உண்மையான தகப்பன். இந்த தகப்பனுடைய வீட்டிலே இருக்க முடியாமல் இவன் தூர தேசம் போய் தன் ஆஸ்தியெல்லாம் அழித்தான். பரலோக ராஜ்யமே நமக்கு ஆஸ்தி. பரலோக ராஜ்யத்துக்கு போகக்கூடிய ஆஸ்தி அவன் அழித்தான். இரண்டாவது, துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணினான். அவன் சரீரம், ஆவி, ஆத்மாவிலே இருக்கிற மகிமையுள்ள ஜீவியத்தை துன்மார்க்கமாய் மாற்றினான். இதுதான் சங்கீதத்திலே 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே மனுஷனை கனத்தினாலும் மகிமையினாலும் முடிசூட்டினார். இந்த கனம் என்று சொல்வது பரலோக ராஜ்யத்திலே ஆண்டவர் கொடுக்கிற ஸ்தானமாகிய ஆஸ்தி. மகிமை என்று சொல்வது நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்திலே தேவன் கொடுக்கிற பரிசுத்த மகிமையுள்ள சுபாவங்கள். இதை ரெண்டையும், பரலோகத்துக்கு போவதையும் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தையும் பிசாசு பழைய பாம்பு அழிக்க முடியாது. ஆகினாலதான் நன்மை தீமை. ஆகினாலதான் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் கூட அங்க ரெண்டு காரியம். தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு எத்தனையோ தேவ பிள்ளைகள் பழைய பாம்பாகிய சர்பத்தின் ஆலோசனையை கேட்டு ஏதேன் தோட்டத்திலே அந்த ஏதேன் தோட்டமாகிய மகிமையுள்ள சபையை அந்த பழைய பாம்பு அழித்தது போல இன்றைக்கும் கூட புதிய ஏற்பாட்டு காலத்திலே புதிய ஏற்பாட்டு சபைகளை பழைய பாம்பாகிய சர்ப்பம் துருபதேசத்தின் மூலமாய் அழித்துக் கொண்டிருக்கிறார். நாம் சாதாரணமான மனுஷர் அல்ல, மகிமையுள்ள சபையாய் நாம் மாற வேண்டும். நாம் மகிமையுள்ள சபையாய் மாறும்படியாக தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை தேவனுடைய கரத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம். பழைய பாம்பாகிய சர்ப்பத்தின் வார்த்தையை நாம் கேட்டால் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம் அழிந்து போகிறது. அதனாலதான் ஏவாள் சொல்கிறாள், தேவனாகிய கர்த்தர் கேட்கிறார், நீ இப்படி செய்யும்படியாக உனக்கு சொன்னது யார் என்று, எதற்காக செய்தாய் என்று 3ஆம் அதிகாரத்திலே கேட்கும் போது, சர்ப்பம் என்னை வஞ்சித்தது. இது ஏவாள் சொன்ன வார்த்தை. சர்ப்பம் என்னை வஞ்சித்தது. தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு எத்தனையோ தேவ பிள்ளைகளை, விசுவாசிகளை, ஊழியர்களை, சபைகளை, குடும்பங்களை சர்ப்பமாகிய பழைய பாம்பு வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான். அவனுடைய வார்த்தைக்கு எச்சரிக்கையாயிருங்கள். தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உன்னை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாய் உண்டு பண்ணினாலும் கூட, சங்கீதக்காரன் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் சொன்னபடி மகிமையினாலும் கனத்தினாலும் தேவன் நம்மை முடிசூட்டி இருக்கிறார். அந்த கணம்தான் பரலோக ஆஸ்தி. அந்த மகிமை தான் நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தில் உண்டாயிருக்கிற மகிமை. அந்த மகிமையை ஆதாமும் ஏவாளும் இழந்து போனார்கள். ஆதாமும் ஏவாளும் அந்த பழத்தை தின்ன பிற்பாடு, அந்த பழத்தை புசித்த பிற்பாடு அவர்கள் நிர்வாணியாய் மாற்றப்பட்டார்கள். சபையே, தேவ ஜனங்களே, ஊழியர்களே, இன்றைக்கு துருபதேசத்துக்கு நீ அடிமையா இருப்பாயானால், துருபதேசத்தை நீ போதிப்பாயானால், துருபதேசத்தை நீ விசுவாசிப்பாயானால், எத்தனையோ சபைகள் நிர்வாணமா இருக்கிறது. ஆகையினாலதான் வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, 2ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் போது அங்க சபையை குறித்து ஆவியானவர் சொல்கிறார், நீ நிர்வாணியா இருக்கிறாய், நீ நிர்வாணியா இருக்கிறபடினாலே உன் ஆவிக்குரிய வஸ்திரத்தை தரித்துக் கொள்ளும்படியாக என்று அங்க ஆவியானவர் உணர்த்துகிறார். இன்னைக்கு எத்தனையோ தேவ பிள்ளைகள் ஆதாம் ஏவாளை போல சர்ப்பம் சொன்ன வார்த்தையை கேட்டு, பழைய பாம்பு சொன்ன வார்த்தையை கேட்டு, பழைய பாம்பினுடைய துருபதேசத்தை கேட்டு, பழைய பாம்பினுடைய அக்கிரமத்தை கேட்டு அவர்கள் மகிமையும் கனத்தையும் இழந்து போய் ஆதாம் ஏவாள் எப்படி நிர்வாணியாய் மாற்றப்பட்டு பிதாவாகிய தேவனுடைய சத்தத்தை கேட்டு அவர்கள் விருட்சங்கள் மத்தியில போய் அவர்கள் ஒளிந்து கொண்டார்கள். ஆதாமே ஆதாமே என்று சொல்லி ஆண்டவர் கூப்பிடும் போது அங்கே ஆதாம் சொல்கிறான், ஆண்டவரே, தேவனாகிய கர்த்தரே, நீ நிர்வாணியா இருக்கிறேன், நீ நிர்வாணியா இருக்கிறாய் என்று சொன்னது உனக்கு யார் என்று கேட்கும் போது ஏவாளே அப்படி அந்த பழத்தை கொடுத்தாள் என்று சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, ஆகினாலதான் வெளிப்படுத்தின விசேஷத்திலே நாம் படிக்கும் பொழுது 3ஆம் அதிகாரத்திலே 16 17ஆம் வசனத்திலே நாம் படிக்கிறோம், இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருப்பாயானால் உன்னை என் வாயினின்று நான் வாந்தி பண்ணி போடுவேன். நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாய் இருக்கிறதை நீ அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் நான் திரவிய சமன் என்றும் எனக்கு ஒரு குறை இல்லை என்றும் சொல்லுகிறபடியால் நீ ஐஸ்வர்யவான் ஆகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்திக் கொள்வதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்திலே வாங்கிக் கொள்ளவும் நீ பார்வையடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போடவும் வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்கிறேன். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு எத்தனையோ சபைகள், எத்தனையோ ஊழியர்கள், எத்தனையோ விசுவாசிகள் நிர்வாணிகளா இருக்கிறார்கள். எதிலே? ஆவிக்குரிய ஜீவியத்தில், சரீரத்தில் அல்ல, ஆவிக்குரிய ஜீவியத்தில். ஆதாமும் ஏவாளும் கூட அந்த பழத்தை புசிப்பதற்கு முன்பதாக, பழைய பாம்பாகிய சர்பத்தினுடைய துர் உபதேசத்தை கேட்பதற்கு முன்பதாக அவர்கள் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டார். இதுதான் சங்கீதக்காரன் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, மனுஷனை மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூற்றி நீ. அந்த மகிமைதான் புதிய ஏற்பாட்டு சபை இப்பொழுது அடைய வேண்டும். அதேதான் எபேசியர் 5:27 மகிமையுள்ள சபையாக, கரைதிரை முதலானவைகள் ஒன்றுமில்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமாகிய மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கு தம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து மரித்து உயிரோடு எழும்பி அந்த மகிமையை சபை பெற வேண்டும் என்று இப்பவும் போராடி கொண்டிருக்கிறார், இப்போ உபதேசித்துக் கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் மூலமாக சபைகளுக்கு உபதேசங்கள் அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் மூலமாக பூர்ணமாக்கப்படும் உபதேசங்கள் அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் மூலமாக மகிமையின் சுவிசேஷம், மகிமையின் உபதேசங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளையே, அந்த மகிமையை நீங்களும் நானும் பெறும்படியாக நம்முடைய கண்களை நாம் மூடுவோமாக. வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, பழைய பாம்பு, அதான் சர்ப்பம், அதான் ஏதேன் தோட்டத்திலே ஆதாமை ஏவாளைய நிர்வாணியாய் மாற்றினது அந்த பழைய பாம்பு தான். லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே அந்த இளைய குமாரனை தகப்பனுடைய வீட்டுக்குள் இல்லாதபடி, அந்த தகப்பனுடைய வீடுதான் சபை, ஏதேன் தோட்டம் தான் புதிய ஏற்பாட்டு சபை, அந்த தகப்பனுடைய வீடுதான் புதிய ஏற்பாட்டு சபை, அதுதான் மகிமையுள்ள சபையாக அந்த தகப்பனுடைய வீட்டிலிருந்து தான் நாம் கட்டப்பட வேண்டும். அந்த பழைய பாம்பை நாம் தலையை நசுக்க வேண்டும். அந்த பழைய பாம்பினுடைய ஆலோசனையை, துருபதேசங்களை நாம் கேட்டால் தேவனுடைய வருகையிலே, இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையிலே நாம் மகிமையுள்ள சபையாய் மாற முடியாது. தேவனுடைய பிள்ளையே, வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டபடி நீ நிர்வாணியாயிருக்கிறாய், நீ பரிதபிக்கப்படத்தக்க நிலவரத்தில் இருக்கிறாய், நீ நிர்பாக்கியம் உள்ளவனா இருக்கிறாய். ஆனாலும் ஆவியானவர் உனக்கு ஒரு வஸ்திரத்தை கொண்டு வந்திருக்கிறார். உன் நிர்வாணத்தை அது ஏதேன் தோட்டத்தில் தேவன் தன் பிதாவாகிய தேவன் அந்த ஆதாம் ஏவாளுடைய நிர்வாணத்தை மூடினார்.
ஒரு மிருகம் அடிக்கப்பட்டது. அதுபோல புதிய ஏற்பாட்டு காலத்திலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய எல்லாருடைய நிர்வாணங்களை மூடும்படியாக அவர் தன் சரீரத்தையே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்து தன் ரத்தத்தை சிந்தி இப்பொழுது சபையினுடைய நிர்வாணத்தை மூடி இருக்கிறார். ஆனாலும் கூட மறுபடியும் மறுபடியுமாய் உன்னை பிசாசு, பழைய பாம்பு உன்னை நிர்வாணியாய் மாற்றிக் கொண்டிருக்கிறார். ஆதியில பெற்ற விசுவாசம், ஆதியில பெற்ற பரிசுத்தம், ஆதியில பெற்ற அன்பு, ஆதியில பெற்றதான ஆவிக்குரிய வரங்கள் எல்லாம் இழந்து போய் இப்பொழுது நீ நிர்வாணியா இருக்கிறாய். தேவ பிள்ளையே, நம்முடைய கண்களை நாம் மூடி அந்த பழைய பாம்பாகிய துருபதேசத்துக்கு, பழைய பாம்பாகிய சர்ப்பமும் நம்மளை வஞ்சிக்காதபடிக்கு அந்த வஞ்சிக்கிற அந்த பழைய பாம்பினுடைய துருபதேசத்தை தலையை நசுக்கி பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் நாம் ஜெய ஜீவிதம் செய்ய வேண்டும். நம்ம எல்லாரும் கண்களை மூடுவோம். நாம் ஜெபிக்கும் போது ஆவியானவர் உங்கள் தலையின் மேல பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை ஊற்றுவாராக. எங்களை அதிகமாக நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, பழைய பாம்பை எல்லாரும் ஜெயிக்கணும் ஆண்டவரே. சர்பத்தினுடைய துருபதேசத்தை எல்லாரும் ஜெயிக்கணும் ஆண்டவரே. அவருடைய துருபதேசங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு உண்மையான உபதேசத்துக்கு சபை ஒப்பு கொடுக்கப்பட்டு அந்த சபை மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டு எபேசியர் 5:27 சொல்லப்பட்டபடி கரைத்திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதும் மகிமையுள்ள சபையாக ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் இந்த வருஷத்தின் கடைசியிலே நீர் உயிர்ப்பிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதி. எல்லாவற்றையும் இயேசுவின் மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.